ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு ஒரு சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் வந்திருக்கோம். நானும் சுபேஷனும் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னத்துக்காகன்னு சொன்னால் ஒரு ஃப்ராக் கொண்டு தைக்கணும் மோடர், அதுக்கு துணி எடுக்க வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு என்ன சேஷன் கடைக்கு வந்து உடுப்பு எடுக்கணும், அதுக்கு தான் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு துணி தேடி நிறைய நேரமாக தெரிஞ்சு ஒரு கடைசியாக வந்து இங்கே மேலே உள்ளுக்கு மேலே ஏறி எடுத்துகிட்டு போகிறோம்.
ம்.
இதுக்கு மிச்ச துணியெல்லாம் போய் சிவமஹாலில் வாங்குவோம். போமா வாங்க வீட்டு வந்தாங்க.
போமா.
இப்போ வந்து நாங்கள் ஒரு துணி எடுத்துட்டோம், மிச்ச துணி எடுக்கிறதுக்கு போவோம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ துணி எடுக்க சிவமஹாலுக்கு வந்திருக்கோம். அப்படியே லிஃப்டில் ஏறி போகிறோம்.
சரியா?
சரிதான், நான் கலர் தான் கொஞ்சம்
அது சரி.
ஓகே தானே கலர். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் துணியெல்லாம் எடுத்துகிட்டு இதில் சாப்பிட்டு போடுவோம் என்று மோஜோ ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். சேசனம் நான் விடியலேருந்து சாப்பிடல, நேரம் வந்து 12:50 சாப்பிடும். ஓகே இப்போ சாப்பிட வந்திருக்கோம். உங்களுக்கு ரெண்டு பேர் தானே, எங்களை வந்து அப்படியே உள்ளுக்கு விட்டுருக்குறாங்க. உண்மையே நல்லா இருக்குது.
வாஸ்து மீனை பார்த்தீங்களா? அந்த வவுனியா ஹோட்டல் இருக்குது, வவுனியாலே மோஜோ இருக்குல்ல, இந்த எடுத்து நாங்கள்
மோஜோ ஓ ஓ இந்த வாஸ்து மீன் அது வச்சா நல்லா போட, அதான் எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க.
அது வெளியே 3-4 லட்சம்.
அது சரி, நீங்களும் கொண்டு கடைக்கு வாங்கி வச்சு விடுங்க. ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலுமே வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பராக இருக்குது இடம். வெளியிலையும் ஹோட்டல், உள்ளுக்கையும் ரெண்டு பேர் இருக்கிறதுக்காக.
மலை ஏ பிரசாந்தனோட.
சகோ
ஓ கொஞ்சம் நீங்கள் கிளிநொச்சியா?
இப்போ சோறு மாதிரி ஏதாவது சோறு இருக்கும், ரைஸ் அண்ட் கறி.
ஏசியன் கறி, இந்தியன் கறி, கொத்து, தந்தூரி, சலாட், அது எல்லாம் இருக்குது.
ஆ ரைஸ் அண்ட் கறி இல்லையா? என்ன சொல்கிறீங்க
இல்லை.
அண்ணா? ரைஸ் அண்ட் கறி இருக்கா?
இல்லை, ரைஸும் கறி இல்லைக்கா.
ரைஸ் அண்ட் கறி
பிளேன் ரைஸ் எடுத்து செப்பரேட்டாக கறிஸ் எடுக்கலாம்.
ரெண்டு ஆ
பிளேன் ரைஸ் எடுத்து தனியாக பிளேன் ரைஸ் போர்ஷன் எடுத்து செப்பரேட்டாக கறிஸ் எடுக்கலாம். சிக்கன், மட்டன், பீஃப் எல்லாமே.
அப்படி எடுக்கலாமா?
சிக்கன் செட்டிநாடு, பட்டர் சிக்கன் மசாலா.
ஆ அது ஒரு கறி மட்டும்தான் வரும் அப்படியா?
ஒரு கறி மட்டும்தான் வரும். உங்களுக்கு அப்படி செப்பரேட்டாக தரணும்னா பிரியாணி கொடுக்குற கத்திரிக்காய் கறி ஒன்று வரும், மோஜோ அப்படின்னு அது தரும்.
ஆ அதுக்கு அப்போ சிக்கன் பிரியாணி உண்டு. அப்போ எனக்கு
ஆ
பிரியாணி நல்லா இருக்கும்.
சிக்கன் பிரியாணி. ஆ
பீஃப், மட்டன், சிக்கன் பெட்டராக இருக்கும்.
ஆ
மற்ற பிரியாணியை விட எக் சீ ஃபுட் அதுகளை விட பீஃப், மட்டன், சிக்கன் பெட்டராக இருக்கும், நல்லாயிருக்கும்.
மட்டன் நல்லா இருக்குமா? எனக்கு மட்டன் உண்டு, சிக்கன் உண்டு.
எனக்கு சிக்கன் உண்டு,
மட்டன் வந்து
சிக்கன் உண்டு, பிரியாணி.
சிக்கன் உண்டு.
சிக்கன்.
ஓ பிரியாணி.
சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் என்ன பெப்சி இருக்குது, கோக் இருக்குது, ஸ்ப்ரைட், மற்ற ஃப்ரெஷ் ஜூஸ் இருக்குது,
நீங்கள் என்ன என்ன பெப்சியோ
பெப்சி எடுப்போம்.
மேங்கோ ஜூஸ் இருக்கோ?
மேங்கோ ஜூஸ் இருக்குது, மேங்கோ ஸ்மூத்தி இருக்குது.
பார்ப்போம்மா.
ஓகே, நீங்கள் அது பாருங்கள்.
ஆ நாங்கள் ஆ நீங்கள் ஆர்டர் லேட்டாகுமா?
நான் மெயின் டிஷ் ஆர்டர் பண்ணுறேன். சிக்கன் பிரியாணி ஒன்று, மட்டன் பிரியாணி ஒன்று, குயிக்காக சிக்கன் ஒன்று, மட்டன் ஒன்று.
எவ்வளோ நேரமா? ம்
ஆ மட்டன்.
ஓகே, நல்லா கவனிக்கிறேன் அண்ணா. தலைகளை வச்ச இதுலேயே தெரியும் நான் இங்கிலீஷ் படிக்கலேன்று. இந்த ஓகே.
ஆ இதெல்லாம் இந்தியன்
ஆ
தந்தூரி.
ம்
எங்க அந்த டெசர்ட் வச்சு
டெசர்ட் இந்த அடக்கு. இதை பார்த்துட்டு தாங்க, நான் பார்க்குறேன்.
ரெண்டுமே ஒரே இதாக இருக்குது.
இந்த அடக்கு டெசர்ட்.
இது ஒன்று தான் இருக்குது.
ஆ
இது ஒன்று தான் மெனு கார்டு.
ஓகே, என்ன சொல்ல போகிறீங்க?
ஆ
எப்படியும் சோடா தான் சொல்லி இங்கே நிற்கிறேன்.
பீஃப் பிரியாணி பேசலாம். இங்கே பீஃப் பிரியாணி.
ஆ ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பிட போகிறோம். சரியான பசி, பயங்கர பசி, சரியான பசி இல்லை, பயங்கர பசி. பஸ்ஸில் தான் வந்துடுறாங்க. பஸ்ஸில் வந்து துணியெல்லாம் எடுத்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா துணி எடுக்க தான் கொஞ்சம் லேட். இன்னொரு விஷயம் முக்கியமாக கதைக்கணும், படிவாக கதைக்கிறேன் தான். துணியெல்லாம் எடுத்து தான் சாப்பிட இருக்கிறேன். இதில் சாப்பிட்டுட்டு திருப்பி ஒரு ஷாப்பிங் இருக்குது கடைக்கு, அதையும் முடிச்சுட்டு தான் வீட்டை போகணும். ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சாப்பிடுவோம். என்ன செய்ய சார்? பின்னுக்கு பாருங்கள், இடம் நல்லா இருக்குது. மேலேயும் இருக்குது, அங்கால சைட்லேயும் இருக்குது, நிறைய இடம் இருக்குது. அங்கே பின்னாலேயும் இருக்குது, விரைக்கில் ஒரு ஹோல், பெரிய ஹோல் அதுக்குள்ளேயும் இருக்குது. பின்னால் மேலே, அதையும் விட இஞ்சாலையும் இஞ்சால போய் மெயின் ரோட்டை பார்த்து கொண்டு சாப்பிடலாம்.
ஒன்று சொல்லுங்க, ரெண்டு பேரும் குறிப்போம்.
ஒன்று சொல்லி காணா வந்துட்டுனா ஏதாவது ஒன்றுன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே இது சொல்கிறதா?
என்னது? இல்லை இல்லை, ஒன்று ஒன்று மட்டும்.
சாப்பிட்டு நிறையா குடிக்க. நான் என்ன சொல்லுவேன்னு சொல்லுங்கள். ஷேக் ஐட்டங்கள் இருக்குது, ஸ்மூத்தி, சாக்லேட் மேங்கோ ஷேக். என்ன சொல்ல பாப்போம். சுரேசன் வாசிக்க தெரியுமா?
ரேப்பு.
ஆ.
ரேப்பு.
ராப்பியா?
ரேப்பு.
ராப்பே, அது என்ன கொஞ்சம் புதுசாக இருக்குது.
தெரியலையே.
Chocolate chip, chocolate chip frappe get. Okay பாப்போம். இதெல்லாம் வடிவெல்லாம் பார்த்துட்டு ஓட பண்ணுவேன். மேங்கோ ஸ்மூத்தி சொல்லுங்க, மேங்கோ.
மோஜோ சொல்லுங்க.
ம்.
ரைட்டா?
Thank you அண்ணா. இதில் எங்களுக்கு சாக்லேட் தாங்க.
Welcome. Chocolate mix ரெண்டா?
ஓ ஓ, ரெண்டில் உண்டு.
ஒன்றும் காணும், ஒன்று காணும்.
ஓ.
சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எதுவும்? Water bottle?
ஆ ஓ,
ஆ, போட்டோ பாட்டில் எடுங்க.
கூலாக நார்மலா?
கூழ் தாங்க.
கூல் வாட்டர் பாட்டில் வந்து சாக்லேட் மிக்ஸ் எதுவும்.
கூழ் தாங்க.
ஆ.
ஓ, ரெண்டு பேரும் குடிக்கிறதுக்கா பெருசாக இல்லை தந்துடுறாங்க, கொண்டு போயிடாது.
ஓகே. 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் தாங்க.
ஓ தாங்க.
ஆ.
மெனு எடுக்கிறேன்னா நீங்கள் கேளுங்க, பிரேக் டிஸ்டர்ப் ஆகுது.
ஆ சரி, இருங்க. ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு வந்துட்டு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி.
ம்.
வாசம் வாசம் நல்லா இருக்கா?
எடுங்களேன், கோப்பை எடுத்து போட்டு சாப்பிடுங்க.
மற்ற வந்து கை கழுவிட்டு வரல, கை கழுவிட்டு வரேன்.
கையை கழுவிட்டு.
வாங்க வாங்க, போஸ்ட்.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு.
நல்லா எப்படி இருக்கு?
ம். வீடு ஒன்று கட்டினா அப்படி தான் கட்டணும்.
அப்படிதான் அப்படி கட்டுவோம்.
ம்.
இதே வீடு கட்டுற காசு வரும் போல இருக்கு.
என்னது?
இல்லை, இந்த செட்டப்பே வீடு கட்டுற காசு வரும் போல இருக்கு.
ம்.
வாஷ்ரூமே ஒரு ரூம் அளவு இருக்கு. நல்லா இருக்கு. ஓகே.
நான் அங்கே பாருங்க. என்ன இது கலர்லாம் வித்தியாசமாக இருக்கு.
ஃபோட்டோ அடிக்க போறீங்களா?
ம்.
கலர் உள்ளுக்கு அப்படி தான் இருட்டு அடிச்ச கலர் மாதிரி.
இல்லாட்டிங்க. அடிவிட்டா அங்கே வாங்க. ம்.
ம்.
ஆமாம்.
ஓகே, நல்லா இருக்கா?
ம்.
ம், சூப்பராக இருக்கு. ஓகே, வாங்கள் சாப்பிடுவோம். ஆ.
வாஷ்ரூம் இந்த சைடில் இருக்கு.
ஆ.
வாஷ்ரூம்
ஓ, கைகள். ஓகே, சுரேசன் மட்டன் சொல்லியிருக்கிறார். சாப்பிடட்டும். ஆனால் உண்மையிலேயுமே ஒரு வாசம், ஒரு நல்ல ஒரு வாசம் அடிக்குது. சாப்பிட்டுட்டு சுரேசன் உண்மையை சொல்லுவார், நல்லா இருக்கா இந்த மாதிரி வந்து.
ஓ, மட்டை.
ம்.
எனக்கு ஆட்டிறைச்சி என்றால் ரொம்ப விருப்பம். மாடை விட ஆட்டிறைச்சி நல்லா இருக்கும்.
நல்லா விருப்பம், நல்லா விருப்பம் சுபேசனுக்கு. ஆனால் நான் அடிச்சு சாப்பிட்றேன்.
நான் சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டா?
ம்
இதுதான் டேஸ்ட்டை கொடுக்குற சாமான் பிரியாணிக்கு.
நல்லா இருக்கு. நான்
இதான் சொல்கிறேன், இதுதான் டேஸ்ட் கொடுக்குற சாமான் பிரியாணிக்கு.
ம்
ரைத்தா எனக்கு இது பெருசாக விருப்பம் இல்லை, அதால் கொஞ்சம்
என் ரைத்தா நல்லா இருக்கும். அதுவும் போட்டு சாப்பிட தான் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் எடுக்கிறேன். சரி, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல பார்த்தீங்க.
ஆ
சாப்பிட்டுட்டு
சாப்பிடுங்க பாப்பா. நீங்கள் உண்மையை சொல்லுவீங்களபடியே உங்களை விட்டுருக்கு. அவரேஜ் தான் உங்களோடக்கு.
ம் நல்லா இருக்கு,
என்ன நல்லா இருக்கா? ஓகேவா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? ஓகே, அப்போ நான் சாப்பிடுவோம். ஓகே சொல்லுங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ம் ஓகே, இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். சிக்கன் பிரியாணி, முட்டை. இந்த வெங்காய பொரியல் தான் வாசத்தை கொடுக்குது.
நாங்கள் பிரியாணி எல்லாம் செய்யறோம். மட்டன் எடுத்தோம்னா சரி,
ம் மட்டன் முதல்ல அவிய விடணும், அவிக்கும்,
ப்ரெஷ் குக்கரில் போட்டு அவிக்கும் இந்த மட்டனை. அப்போ தான் பிஞ்சு பிஞ்சாக வரும்.
நல்லா அவிஞ்சு வரும். சிக்கன் பிஞ்சு பிஞ்சு வருது. ஓகே, ரைத்தா, கத்தரிக்காய் மோஜு.
வீட்டு என்ன வடிவ எலும்பெல்லாம் கடி சாப்பிடலாம்.
ஏன் இங்கே சாப்பிடுங்க, ஒரு தரமே இல்லை, ஆட்களே இல்லை இதில். நாங்கள் சாப்பிட்றோம். ஓகே, சாப்பிடுவோம். செம்ம பசி வேறு. ரைத்தா, முட்டை, நல்லா
உங்களுக்கு கறியாக வராது, உங்களுக்கு கறி மாதிரி வராது.
ஆ
ஆனால் கறியாக வந்துடும்.
நல்லா சூப்பராக இருக்கு.
இதை ஸ்கேன் பண்ணால் மெனு வரும் தான்.
என்னென்னு என்னென்னு?
இந்த கியூஆரை ஸ்கேன் பண்ணாலும் மெனு வரும்.
ம்.
இங்கே எலும்பெல்லாம்.
வடிவா கடிச்சு சாப்பிடுங்க. இது என்ன சார்?
Excuse.
ஓ, வாங்க. ஆ, okay, thank you.
Welcome.
ம், மில்க் ஷேக்கும் வந்துச்சு. சாப்பிடுவோமே.
ஓகே.
ம்.
எந்த ரெஸ்டாரண்ட்னு சொல்லல சஜி நீங்கள்?
காட்டிட்டேன் வரைக்கு.
காட்டினீங்களா?
மோஜு, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மோஜு ரெஸ்டாரண்ட்.
மோஜோ. அது யாழ்ப்பாணத்தில் இருக்குது, வவுனியாவில் இருக்குது.
ம், சரி. ஆ.
முல்லத்தீவில் இருக்கா தெரியல.
கேட்டால் தெரியும். மற்ற அந்த கவனிக்கிற அண்ணா சூப்பராக எல்லாமே வடிவாக நீட்டாக பொறுமையாக சொல்லி சொல்லி கவனிக்கிறேன் உண்மையாக.
ம்.
ஓகே, வாங்க சாப்பிடுவோம் முதல்ல வடிவா. அஸ்மி கோல்டு நிற்கிறா. என்னம்மா வேணும் உங்களுக்கு? ஸ்ட்ராபெரியா? வேற? ஐ போல். ஆ, வேற?
அதான்.
ஓ மேம், சொல்லுங்கள். என்ன வாங்கணும்னு மறந்தே போயிட்டீங்களா? யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். ஐபோலும் ஸ்ட்ராபெரியும். <laughs> வீடியோ கால் அடிக்கிறேன்.
எடுங்க.
உங்களுக்கு என்ன வேணும்?
அதை வச்சுட்டு வீடியோ தான் அடிக்கணும்.
வீடியோ கால் அடிக்க போகிறா. கண்டா என்ன விட்டுட்டு போயிட்டீங்கன்னு சொல்லுவான். அதுவும் கணக்கான இடத்துல நிற்கிறாங்க. ஆ,
ம்.
கணக்கான இடத்துல நிற்கிறாங்க. ஹலோ, யாழ்ப்பாணத்தில் நிற்கிறேன். கடையில் சாப்பிட்றேன். பிரியாணி. இல்லை இல்லை, இப்போ வலிக்கிட போகிறோம். கடைக்கு போயிட்டு வலிக்கிட்டுருவோம்.
சாப்பாடை காட்டட்டா? ம்.
ஓ, நான் தான் சொன்னேன். லட்சுமி, சரி, பிள்ளைக்கு அதை பண்ணிட்டு வரணுமா? ம், சரி, ஓகே. ரித்திக்குங்கண்ணா.
ம்.
ஆ.
ம். சாப்பாடு.
தெரியுது தெரியுது. எங்கே நிற்கிறீங்க? ம், சரி, ஓகே, பாய்.
ரித்திக்கு என்ன வேணும்னு கேட்கலையா?
ரித்திக்கு கேளுங்க. கூப்பிடுங்களேன். ரித்திக், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். என்ன அவன் போயிட்டான். ரித்திக், என்ன பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு? அப்போ அவருக்கு ஒன்றும் வேணாம் போல இருக்கு, விடுங்க. ஆ, சரி, ஓகே, பாய். ம், பாய்.
ஓகே, அளவாக எடுத்து அளவாக சாப்பிட்டு முடிஞ்சு இன்றைக்கு நான். ஓகே, இப்போ வந்து செக் வந்திருக்கு, நல்லா இருக்கு. ம்.
ஒரு மட்டன் எடுத்து சாப்பிட்ருக்கலாம்.
ம்.
ஒரு மட்டனே சாப்பிட்ருக்கலாம். சிக்கன் கைக்கு 20.
ம். சாப்பாடு முடிஞ்சுது, சாப்பிட்டேன்.
எப்படி இருக்கு? அளவா அடுத்த அளவா குடிச்சிட்டோமே. ஓகே. ஓகே, நாங்கள் இனி போய் அடுத்த ஷாப்பிங் செய்துட்டு போவோம். ஓகே, பின்னுக்கு மோச்சுல சாப்பிட்டுட்டு போய் கொண்டிருக்கோம். உண்மையாக சாப்பாடு சூப்பர். சுரேஷ் சாப்பாடு எப்படி சார்?
சாப்பாடு சூப்பராக இருந்தது.
சூப்பர். அதை விட அந்த அண்ணா கவனிச்ச விதம் அதை விட சூப்பர். உண்மையா இனி வந்தால் இங்கே தான் சாப்பிட்றது. என்ன சாப்பாடு?
வெளிநாட்டிலேருந்து ஆரம் வந்தால் மெயின் ரோட்டில் இருக்குது, யாழ்ப்பாணம் மெயின் ஸ்ட்ரீட்டில்.
ஓ கூடுதலாக நான் உடுப்பெடுக்க வந்தால் எங்கே நல்ல கடையில் சாப்பிட்லாம்ன்றது சத்தியமாக இங்கே நல்ல சாப்பாடு வந்தால் சாப்பிடுங்க. அதே விட சாப்பாடும் நல்லா இருக்கு, கவனிப்பும் சூப்பர். உண்மையாக பார்த்து பார்த்து என்ன வேணும் எது வேணும்னு சொல்லி சூப்பராக கவனிச்சாங்க. வந்து பார்த்துட்டு சொல்லுங்களேன். ஓகே, போய் நாங்கள் வந்து அடுத்த ஷாப்பிங்கை செய்வோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட அடுத்த ஷாப்பிங் முடிஞ்சு நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு ஆட்டோவில் போய் கொண்டிருக்கோம். அதில் அஸ்மி கொஞ்சம் பொருட்கள் சொல்லிவிட்டவா அதை வாங்கி கொண்டு போவோம். என்ன சொல்லி சார்? ஓகே, ஆட்டோவில் போய் கொண்டிருக்கோம். ஆட்டோவில் போய் பஸ்ஸில் ஏறி போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ பழம் வாங்க வந்திருக்கோம். அஸ்மி சொன்ன பழம் என்ன பழம் வாங்குறீங்க?
நெல்லிக்காய் அந்த பஸ்
கிவி பழம் இருக்காம். கிவி. இப்போ ஸ்ட்ராபெரி இல்லைண்ணே? ஸ்ட்ராபெரி சொல்லிவிட்டா. ஓகே, இப்போ அஸ்மிக்கு நாங்கள் பழங்கள் வாங்கி வந்திருக்கோம்.
உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கா? எது டேஸ்ட்டாக இருக்குது?
அதுதான் சாப்பிட்டு நான் இப்போ.
ம், இது 900 ரூபா.
எவ்வளோ அது?
850 ரூபா வரலாம் கடை.
ஒன்று 900 ரூபாயா?
850 ரூபா கொடுத்தல்.
அது
இது 400 ரூபா. உங்களுக்கு எப்படி இருக்குது?
நல்லா
ஆ, அதில் வாங்கப்பா. அதில் எவ்வளோ?
5 கிலோ
அதில் கால் கிலோ வாங்க.
ஸ்ட்ராபெரி ஆப்பிள் எவ்வளோண்ணா?
அது கால் கிலோ 5 ரூபா.
பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, ஷாப்பிங் உண்டு. என்னத்துக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் துணி எடுக்கணும் பார்ட்டி ஃப்ராக் தைக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் கடைக்கும் கொஞ்சம் ஷாப்பிங்காக வந்து யாழ்ப்பாணம் போய் வந்திருந்தாங்க. உண்மையாக போய் துணியெல்லாம் எடுத்து வந்துட்டோம். ஆனால் ஒரு துணி தேடி எடுக்கிறதுக்கே நிறைய நேரம் ஆயிட்டு அந்த துணி வந்து இப்போ பெருசாக அவ்வளோ பெரிய அளவில் வார இல்லையா. மற்றது இல்லை ஒரு கடையிலையும் அந்த கலரும் இல்லை. நான் அந்த ஃப்ராக் தைக்க உங்களுக்கு வீடியோ போடுவேன் கட்டாயம் பாருங்க. அப்போ போய் எல்லாம் எடுத்துட்டு உடுப்பெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். பட் என்ன ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும் மட்டும்தான். என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சில பேர் வந்து உடுப்பு தைக்க கேட்க வந்து நான் வந்து ரேட் கதைக்கிறது. அப்போக்க ரேட் சொன்னால் சில நேரம் சொல்கிறது என்ன கொஞ்சம் கூடவா இருக்குது. இதை வந்து நான் குறையா சொல்லல, அவையில் சொல்கிறது அதுக்கான விளக்கத்தை நான் வந்து சொல்கிறேன். என்ன கொஞ்சம் ரேட் கூடவா இருக்குன்ற மாதிரி கதைக்கிறது. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு உடுப்பை நீங்கள் வந்து தரேக்க அதே மாதிரியே நாங்கள் தைச்சி தருவோம்னு சொன்னால் நாங்கள் வந்து பொருட்கள் தேடி எடுக்கணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கேட்கறது அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபோட்டோவை காட்டுவீங்க. இப்போ கடையிலேன்னு சொல்லிக்க போய் பார்க்க அவங்க தச்சிருப்பாங்க அந்த டிசைன், நாங்கள் போய் எடுக்கிறதும் பாரது. இப்போ நீங்கள் வேறு ஒரு டிசைன் நல்ல வடிவா நல்ல என்ன சொல்றது அவ்வளோ ஒரு கிராண்டான உடுப்பை கொண்டு வந்து இதை காட்டிட்டு எங்களுக்கு இதே மாதிரியே வேணும்னு சொல்லிக்க வந்து அதுக்கான செலவுகள் வந்து கொஞ்சம் கூடவா தான் இருக்கும். என்ன சொன்னா முத்து சரி, முத்துகள் சரி, மற்ற உள் லைனிங் பக்ரம் அப்படின்ற கடையில இப்போ நாங்கள் ரெடிமேட்டாக எடுக்கிறத விட கொஞ்சம் தச்சு எடுக்க வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரியும் இருக்கும், உங்களோட விருப்பத்துக்குரிய மாதிரியும் நாங்கள் தைச்சு தரோம். அப்போ கொஞ்சம் ரேட் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். நாங்கள் செய்கிற வேலைக்கு வந்து நாங்கள் நீட்டாக செய்கிறோம், அந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி தான் ரேட் இருக்கும். கூடுதலாக இது வந்து சொல்லணுன்றதுனா என்ன சொன்னால் நிறைய பேர் இல்லை, ஒரு 2-3 பேர் கேட்டுட்டு கொஞ்சம் ரேட் கூடவா இருக்குன்னா நான் என்னை பொறுத்தளவுக்கு நான் என்னன்னு சொல்கிறேன், மிச்ச இடங்கள்ல வந்து 40 ஃப்ராக்குகள் தைக்கிற விலைகளையும் விட சரியான குறைவாக தான் வந்து நான் எடுக்கிறது. ஓகே, வேறு யாருக்குமே தேவைன்னு சொன்னால் எனக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணி உங்களோட டிசைன்கள் எல்லாம் போட்டு எனக்கு வந்து தையல் ஆர்டர் தாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2-3 ஃப்ராக் ஐட்டங்கள் இருக்குது, ஆர்டர்கள் எல்லாம் இருக்குது. நான் தைக்க வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். மற்ற வந்து ஒரு உடுப்பை பார்க்க வந்து உங்களுக்கு ஒரு அளவு பார்க்க ஒரு சிம்பிளாக இருக்கும். அதை தைக்க தான் தெரியும் உங்களுக்கு எத்தனை மீட்டர் துணி முடியும். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னா எங்களோட மச்சான் உடுப்பு தைச்சுனாங்க. எத்தனை மீட்டர் துணியில செஞ்சாங்க, 60 மீட்டருக்கும் கூட தான் நெட் எடுத்து நாங்கள் வந்து மச்சான் உடுப்பு வந்து தைச்சோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இனி நாளைக்கு ஒரு சின்ன பிள்ளை கொண்டு தைக்க போறேன், 4 மாத குழந்தைக்கு தைக்க போறேன். 4 மாத குழந்தைக்கு தைக்கிற உடுப்பு வந்து நாங்கள் 10 மீட்டர் நெட்ல எடுத்து தைக்கிறோம். அப்படி நீங்க தார டிசைன்கள் வந்து கொஞ்சம் பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து கூட என்னன்னு சொல்றோம், கூட துணிகள் எல்லாம் தேவைப்படும். அப்போ அதில் ரேட் வந்து நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கிறோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லபடியாக போய் எல்லாமே வந்துட்டோம். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.